ஸோ பிக் பாஸ்ல குறிப்பாக அந்த திருட்டு கும்பலை விஜய் சேதுபதி கேள்வி கேட்டாரான்ற மாதிரி பல கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸோட பிளான் தெரிஞ்சு போச்சுங்க, எதுக்கு இதை கம்பைன் பண்ணாங்கன்ற மாதிரி வாட் ஸ்டார் போலிங்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்களே, ஓஹோ இதுக்குத்தான் நீங்க ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தீங்களாடா அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தோணி இருக்கு. அதை பத்தியும் பேச போறோம். அது மட்டும் இல்ல, ட்ரூத் ஆர் டேர் கொஸ்டின்ஸ்ல நேற்று பயங்கரமான சம்பவங்கள்லாம் நிறைய விஷயங்கள் இல்ல எபிசோட்ல காட்டல, அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போலாம் மக்களே. மறக்காம லைக் போட்டுருங்க மக்களே. நீங்க லைக் போடுறது தான் அது பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணும், அதை மட்டும் பண்ணிருங்க மறக்காம. ஓகே, ஃபர்ஸ்ட் திருட்டு கும்பல் விஜய் சேதுபதி கேள்வி கேட்டாரான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கிடைச்ச தகவலின்படி திருட்டு கும்பலை பத்திலாம் கேள்வியே கேட்கலையா, ஒண்ணுமே பண்ணலையா. ஸோ நீங்க எதிர்பார்க்காதீங்க, ஏன்னா அது வந்து எபிசோட்லயுமே வரல. நேற்று நீங்க ஃப்ரைடே எபிசோட்ல திருட்டு கும்பல் வந்துச்சா? வரல. இப்பதான் அந்த கோட்டையே வந்து டைலூட் பண்ணிட்டாங்களே, அதுக்கப்புறம் திருட்டு கும்பலை கேள்வி கேட்டா என்ன, கேள்வி கேட்காம இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி அதை அப்படியே விட்டுறாரு. விஜய் சேதுபதி எதுக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கறது இல்லைங்க. இது பெருசாவும் பேசல அப்படின்றதா எனக்கு கிடைச்ச தகவல். மேபி எங்கன்னா சின்னதா வந்தா பாருங்க, அதை அட்ரஸ் பண்ணல அப்படின்றதா வந்துச்சு. ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க, அதுக்கான கிளாரிபிகேஷன் கொடுத்துட்டேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ் இப்ப வீட்டை இணைக்கிறதுக்கான திட்டம் என்ன? ஒரு பக்கம் கேம் டவுன் ஆகுது, டிஆர்பி டவுன் ஆகுது, ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கம்மியா இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு சொன்னோம்ல. அதுல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு மக்களே. என்னன்னா, ஒரு ஓட்டிங்ல ஒரு போலிங் வச்சிருக்காங்க, ஹாட் ஸ்டார் போலிங்ல ஜோடி ஜோடியா, எப்படின்னா ஜாக்லின் மற்றும் முத்துக்குமாரோட பேர், தர்ஷிகா மற்றும் விஷாலோட பேர், அதுக்கப்புறம் சௌந்தர்யாவோட ராயனோட பேர். இதுல உங்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கு ஓட்டு போடுங்க போடுங்க அப்படின்ற மாதிரி ஹாட் ஸ்டார்ல கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் நேற்று நைட்டு மூணு மணிக்கு பார்த்தேன். நைட்டு மூணு மணிக்கு பார்க்கும்போது முத்துக்குமாரன் மற்றும் ஜாக்லினுக்கு நாற்பத்தோரு சதவீதம், ரெண்டாவது இடத்துல விஷால் மற்றும் தர்ஷிகாவுக்கு முப்பத்தொன்பது சதவீதம். இப்போ யாராவது போயிட்டு ஹாட் ஸ்டார் மெம்பர்ஷிப் வந்தீங்கன்னா நீங்க போய் லாகின் பண்ணி பாருங்க எவ்வளவு சதவீதத்துல யாருக்கு இருக்குன்ட்டு. எனக்கு தெரிஞ்சு எங்க தர்ஷிகாவையும் விஷாலையும் லவ் கண்டென்ட்டுக்கு ஃபோர்ஸ் பண்ணி, இல்ல ஆல்ரெடி அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, அதை ஃபோர்ஸும் பண்ணக்கூடாது, இவங்களே டிசைட் பண்ணிட்டு தான் அதை பண்றாங்க. அது வந்து என்னன்னா, தனித்தனியா ரெண்டு வீடா இருந்தா கஷ்டமா இருக்கும்ல, பேசுறதுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பவுமே கூட இருக்கிற மாதிரி பண்ணா நிறைய லவ் கண்டென்ட், லவ் கண் இதெல்லாம் வரும் இல்லையா, சீன்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? அப்போ ஒரு பிஜிஎம் போட்டு வீடியோ ட்ரெண்ட் பண்ணலாம்ல, ஸோ ப்ரோமோ கண்டென்ட்டுக்காவது வரும் இல்ல அப்படின்ற மாதிரி இந்த பிளானிங்குமே பண்ணியிருக்காங்க. அதுல கேள்வி கேட்கும் போதே தெரியுது. ஸோ உங்களுக்கு ஒரு லவ் கண்டென்ட் வேணும். இப்போ விஜய் டெலிவிஷனுக்கும் சரி, பிக் பாஸ் டிவிக்கும் சரி, ஒரு லவ் கண்டென்ட் வேணும். அதனால நாங்க இப்படி ஒரு பேர் பேரா நீங்க கேள்வி கேட்கும் போதே தெரியுது. அதுல இது ஒரு திட்டமாகவும் செயல்படுத்திட்டு இருக்காங்க. உஷாரா இருந்துக்குங்க. அதுவும் அவங்க அதனாலதான் இவங்களை உள்ள வச்சிருக்காங்களோ அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு, பாத்துக்குங்க. ஓகே, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் நேற்று ட்ரூத் ஆர் டேர் செஷன்ல வந்து பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்ப ஜாக்லின் கிட்ட, ஜாக்லின் ஒருவேளை நீங்க டைட்டில் ஜெயிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க டைட்டில் யார் வேற யாருக்கு கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கோம்னா, நான் முத்துக்குமாருக்கு என் டைட்டில் கொடுப்பேன், என் டைட்டில் யாருக்காவது கொடுக்கணும்னா அது முத்துக்குமார் தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காங்க ஜாக்லின். ஓகே, இதே முத்துக்குமார் கிட்ட அந்த டைட்டில் யாருக்காவது கொடுப்பீங்களான்னு கேட்கும்போது முத்துக்குமார் வந்து அது நான் வந்து கண்டிப்பா தர்ஷிகாவுக்கு தான் கொடுப்பேன், வேற யாருக்குமே கொடுக்க மாட்டேன்ற மாதிரி முத்துக்குமார் பேசியிருக்காரு. அதே டைட்டில் வினர் யாரா இருப்பாங்கன்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட முத்துக்குமார் கேட்பாரு. ஸோ ரெண்டு ரெண்டு நிமிஷம் யோசிச்சுட்டு சௌந்தர்யா என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாக்லின் தான் இந்த சீசனோட டைட்டில் வின் பண்ணுவாங்கன்ற மாதிரி ஜா சௌந்தர்யாலாம் சொல்லியிருப்பாங்க. இது ஒரு பக்கம்.
இன்னொரு மெயினான விஷயம் என்ன தெரியுமா? அருண் வந்து நேத்து முத்துக்குமாருக்கு எதிராக இவ்வளவு சண்டை போட்டார், டமுக்கு டப்பா டமுக்கு டப்பான்னு டான்ஸ் ஆடினார்ல, அதோட உண்மை தன்மையே எனக்கு இப்பதான் புரியுது. நேத்து ட்ரூ ட்ரூத் ஆர் டேர்ல யாரு நடிச்சிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி முத்துக்குமார் கிட்ட வந்தது. என்ன பண்ணிருக்காரு முத்துக்குமார், அருண் தான் இந்த வீட்டுல பச்சையா நடிச்சிட்டு இருக்கான்ற மாதிரி மூஞ்சுக்கு நேரா உடச்சு விட்டுருக்காரு போல. அதனால என்ன பண்றாரு, ஐயோ நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை உடைச்சிட்டானே, இப்ப அவனை உடைச்சிடணுமே அப்படின்ற மாதிரி அருண் வந்து பொங்கி எழுந்து சம்பவம் செய்ததாக தான் தகவலா இருக்கிறது. எனக்கு அப்படிதான் தோன்றுகிறது. இது ஒரு பக்கம். ஓகே, இந்த ஏழு வாரம் இந்த வீட்டுல தகுதி இல்லாத நபர் யார் முத்துன்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா ரஞ்சித் சாருக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே தகுதி இல்லைங்க, அவர் வேஸ்ட், அவர் இருந்திருக்க கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. நானும் அதான் சொல்றேன், ஐஃபை முத்து, நான் சொன்னதெல்லாம் நீங்களே சொன்னதுல சந்தோஷம். அது ஒரு பக்கம். அதே மாதிரி இந்த கேமுக்காக நீங்க மத்தவங்களை யூஸ் பண்ணிருக்கீங்க. ஆமாங்க, நான் யூஸ் பண்ணி தாங்க கேம் விளையாடுறேன். மத்தவங்க எல்லாரும் யூஸ் பண்ணி விளையாடுறதானே கேம், அதுக்கு தானே இங்க வந்திருக்கேன். எல்லாரையும் யூஸ் பண்ணி தான் கேம் விளையாடுறேன்ற மாதிரி ஓப்பனா இதையும் போட்டு டப்புன்னு உடச்சிட்டாரு. ஆனா மன தைரியம் பாராட்டுற முத்து எல்லாரும் முன்னாடி அவங்க தைரியமா பேசுறதுக்கான இது இருக்கே வேற மாதிரி. இன்னொரு பக்கம் அன்ஷிதா கிட்ட போது உங்களை டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ் யார், ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ஸ் போது Muthukumar, R J Anandhi, Jeffrey, Jacqueline மற்றும் தீபக், இந்த அஞ்சு பேர் இந்த கண்டஸ்டன்ஸா. அதுல குறிப்பா உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் சுனிதாதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டன்ஸ் யாருன்னா தீபக், விஷால் மற்றும் முத்து. அதான் தெரியுமே, நீங்க போன வாரம் ஸ்வாப்பிங் பண்ணும்போது பெண்களை விட உங்களுக்கு ஆண்களை கவர்ந்து விட்டார்கள், ஆண்களுக்கு உங்களும் பிடிச்சிருச்சு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியுமே, அதனால அந்த மூணு பாய்ஸ் தான் பிடிச்சிருக்கு. நீங்க இந்த வாட்டி வாங்க, பாய்ஸ் டீம் கூட தான் இருக்க போறீங்க, ஜாலியா இருந்துருங்க, ஜாலியா இருந்துருங்க, பிரச்சனை இல்லை. அதை தவிர்த்து எனக்கு சுனிதாவுக்கு பதிலாக சாச்சனா எவிக்ட் ஆனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா சொன்ன உடனே சாச்சனாவோட மூஞ்சே மாறி போச்சு போல. அந்த ஒரு செக்மெண்ட்டுமே நடந்திருக்கு. அதை தவிர்த்து முத்துக்குமார் கிட்ட சாச்சனா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, சாச்சனா ஏன் நான் உன்னோட ஃபைனல் லிஸ்ட்ல இல்ல, எதனால என்ன ஃபைனல் லிஸ்ட்ல வைக்கல அப்படின்ற ஒரு கேள்வி கேட்ட உடனே என்ன பண்றாங்கன்னா, அது வந்து பார்த்தோன்னா நீ இன்னும் பொட்டன்ஷியல் காட்டணும் சாச்சனா, அதுக்கு மேல பொட்டன்ஷியல் வந்தாதான் நல்லா இருக்கும், நீ பொட்டன்ஷியல் காட்டல அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்ணா அங்க கவுண்டர் போட்டான் ஜெஃப்ரி, சாக்லேட்லாம் சாப்பிட்டு இருந்தா எப்படி அப்படின்னும் போது டென்ஷன் ஆயிட்டாங்க சாச்சனா. எதுக்கு நீ அடிக்கடி சாக்லேட்டை பத்தி பேசுற, யாரா உன்னை பேச சொன்னா, சும்மா அப்படிலாம் பேசிட்டு இருந்தா பாத்துக்கோ அவ்வளவுதான்ற மாதிரி கடுப்பாயிட்டு உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. சாக்லேட்டுன்னு ஃபுட்டை பத்தி பேசினாவே கோவம் வருது, இருக்கிற உண்மையை தான் சொல்லுவாங்க, வேற என்னத்தை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் மஞ்சரி கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு இங்க ஸ்ட்ராங் பிளேயர் யாருன்னா ஜாக்லின், முத்து அண்ட் தீபக். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு எலிமினேட் ஆயிருக்கணும், உன்கிட்ட ஒரு எவிக்ஷன் பவர் தான் யாரெல்லாம் வெளியேற்றுவேன்னு பாத்தீங்கன்னா ரஞ்சித் சார் வெளியேற்றுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பா super Manjari, correct. Jacqueline Jacqueline உனக்கு பிடிக்காத மூணு பிளேயர்ஸ் யாரு அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா சாச்சனா எனக்கு பிடிக்காது, மஞ்சரி எனக்கு பிடிக்காது, அருண் எனக்கு பிடிக்காது, இவங்கெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்ற மாதிரி நிறைய செஷனா நேற்று நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஃப்ரைடே லைவ் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்டிங்கா போயிருக்குன்றது தான் தகவல் வருது மக்களே. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.